Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? என்ன பாஸ்டர் ஒவ்வொரு நாளும் சந்தோஷமா இருக்கிறீங்களான்னு நான் ஒன்று சொல்லட்டுமா? கர்த்தர் நம்ம கூட இருந்தா எல்லா நாளும் சந்தோஷம்தான். ஆம் தெய்வ பிள்ளைகளே, அவர்தான் நம்முடைய மகிழ்ச்சி, அவர்தான் நம்முடைய பலன், அவர்தான் அடைக்கலம், எல்லாமே அவர்தான். சரி, இன்னைக்கு ஒரு தேவ வார்த்தை உங்க கூட பேச போகுது. நியாயாதிபதிகள் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். அதற்கு கர்த்தர், உனக்கு சமாதானம், பயப்படாதே, நீ சாவதில்லை என்று சொன்னார். இந்த வார்த்தை கிதியோனை பார்த்து கர்த்தர் சொன்ன ஒரு வார்த்தை. ஒரு சமாதானம் இல்லாத ஒரு நிலைமையிலே கிதியோன் இருக்கிறாங்க, இஸ்ரவேல் ஜனங்க இருக்கிறாங்க. கஷ்டப்பட்டு அவங்க விதைக்கிறதையும் அறுக்கிறதையும் மீதியானர் வந்து பறித்து கொண்டு போயிடுவாங்க. வாழ்க்கையில் ஒரு நிம்மதி இல்லை. எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அதை எதிரி கொண்டு போயிடுறான். ஒரு நிம்மதி இல்லை, ஒரு சமாதானம் இல்லை, உள்ள உடஞ்சி போன நிலைமையில் இருக்கிற அந்த மனிதனை சந்தித்து கர்த்தர் சொல்லாரு, உனக்கு சமாதானம், பயப்படாத. அன்பு தெய்வ பிள்ளைய, கஷ்டப்பட்டு உழைக்கிற பாஸ்டர், எங்கெங்கேயோ ஓடி சம்பாதிக்கிறோம், ஆனால் எல்லாம் வட்டிக்கும் மற்ற காரியத்துக்கும் போயிடுது. கையில் ஒன்றும் இல்லை, ஒரே போராட்டம், வாழ்க்கையில் ஒரு நிம்மதி இல்லை, ஒரு சமாதானம் இல்லை, ஏன் வாழறோன்னு கேள்விக்குறியோடு வாழறோன்னு எத்தனையோ பேர் நினைக்கிறீங்கல்ல. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உங்களுக்கு சமாதானம், நீ பயப்படாத. ஆண்டவர் சமாதானத்தை கொடுக்கிற தேவன். சீஷர்கள் கலக்கத்தோடு கூட ஒரு இடத்துல கூடியிருந்த பொழுது ஆண்டவர் நடுவில் வந்து சொன்னார், உங்களுக்கு சமாதானம். என் அன்பு தேவ பிள்ளை, இந்த உலகத்துல எதை வேணாலும் வாங்கலாம், தேவன் கொடுக்கிற அந்த சமாதானத்தை அந்த உலகத்துல எங்கேயும் பெற்றுக்கொள்ள முடியாது. அது அவரிடத்துல மட்டும்தான் வரும். ஒருவேளை ஏதோ ஒரு காரியத்துல உங்க சமாதானத்தை இழந்து யாரோ ஒரு மீதியானியர் உங்கள் வாழ்க்கையில உங்களை மேற்கொண்டு, வியாதி என்கிற மீதியானியர், வறுமை என்கிற மீதியானியர், கடன் என்கிற மீதியானியர், போராட்டம் என்கிற மீதியானியர்கள், ஏதோ ஒரு மீதியானியர் உங்களுக்கு எதிராக எழும்பி உங்கள் சமாதானத்தை பறிச்சிட்டு இருக்கிறாங்களா? இன்னைக்கு உங்களுக்கு சமாதானம் உண்டாகும். நீங்க எதிர்பார்க்கிற சமாதானத்தை காட்டிலும் மேலான தேவ சமாதானம் உங்கள் உள்ளத்தையும் உங்கள் இல்லத்தையும் நிரப்ப போகுது. ஆமேன். கவலைப்படாதீங்க. இனி நீங்க மீதியானியரை பார்க்க மாட்டீங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். கர்த்தர் கிதியோனை பார்த்து சொன்னார், பராக்கிரமசாலியை கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்க கூட இருந்தார்னா இனி உங்களுக்கு எதை குறிச்சும் பயம் இல்லை. சமாதானம் மட்டும்தான் உங்க வாழ்க்கையில இருக்கும். சந்தோஷம் தானே? பெற்றுக்கொள்வதுக்கு ஆயத்தமா இருக்கிறீங்களா? ஜெபிக்கலாமா? இரக்கம் நிறைந்தவரே, சமாதானத்தின் தேவனே, இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையில் இருக்கிற சமாதான குறைபாடுகளை கர்த்தர் மாற்றி ஒரு பரலோகத்தின் சமாதானத்தை ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தந்து ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். செய்தீர் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. God bless you.